அன்பு தமிழ் மக்களே வணக்கம். இந்த பாலஸ்தீனர்கள் மதரசாவில் படிக்கும் போதே வெடி வெடிச்சு செத்தா உனக்கு மோட்சம் கிடைக்கும் என்று சொல்லி வளர்த்தது எவ்வளவு நல்லதா போச்சு பார்த்தீங்களா? சாவதை பற்றி அவர்கள் கவலையே பட மாட்டார்கள். விஜய் நடிகனை பார்க்க முட்டி மோதி கூட்டத்தில் நசுங்கி செத்தா தான் மோட்சம் கிடைக்காது. வெடிச்சு செத்தா அவங்களுக்கெல்லாம் மோட்சத்துக்கு போக கிரீன் கார்டு கிடைத்து விடும். நடிகனை பார்க்கிற ஆர்வத்தில் பிளாஸ்டிக் சேர் எல்லாம் உடச்சி போட்டுக்கிட்டு காட்டுமிராண்டி தமிழன் என்று பெயர் எடுக்கிறத விட இது எவ்வளவோ மேலு. நமக்கு தான் ஏற்கனவே ஒரு கன்னட பேரிக்கா நமக்கெல்லாம் காட்டு மிராண்டிகள் என்று பட்டம் கொடுத்துட்டு போயிருக்கானே. அதை மட்டுமா சொன்னார்? கடவுளை கும்பிடுறவன் ஒரு அடி முட்டாள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் அவருக்கு சிலை வச்சு மாலை போட்டு சாமி கும்பிட்டு நாம் இனமான தமிழனாக நம்மை தாலியறுத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பகுத்தறிவை காசா குகையில் போட்டு மூடலாம்னா இஸ்ரேல் அதுக்கெல்லாம் விசா தருவானா? PLO leader Zuhair மோக்சன் சொன்னதை நாம் எல்லோரும் சௌரியமாக மறந்துட்டோம். அது இன்னமும் இணையதளத்தில் உள்ளது. நாமெல்லாம் பாலஸ்தீனர்கள் அல்ல, அரபிகள். நமது லட்சியம் பாலஸ்தீனத்தை அடைவது அல்ல, இஸ்ரேலுக்கு தனி நாடு கிடைத்துவிடக்கூடாது என்பதுதான் நமது ஒரே லட்சியம். அது மட்டும்தான் நமக்கு உள்ளது என்று அவர் பேசியதை இணையத்தில் உள்ள யாராலும் அழிக்க முடியல. அழிக்க முடியாது என்பது அவருக்கு தெரியாமல் இப்படி உண்மையாக உளறிவிட்டார்.
The Palestinian people do not exist. The creation of a Palestinian state is only a means for continuing our struggle against the state of Israel for our Arab unity. In reality today, there is no difference between Jordanians, Palestinians, Syrians, and Lebanese. Only for political and tactical reasons do we speak today about the existence of a Palestinian people, since Arab national interests demand that we posit the existence of a distinct Palestinian people to oppose Zionism. Yes, the existence of a separate Palestinian identity exists only for tactical reasons. Jordan, which is a sovereign state with defined borders, cannot raise claims to Haifa and Jaffa, while as a Palestinian, I can undoubtedly demand Haifa, Jaffa, Beersheba, and Jerusalem. However, the moment we reclaim our rights to all of Palestine, we will not wait even a minute to unite Palestine and Jordan.
பாலஸ்தீனர்களுக்காக போராடும் பாலஸ்தீன காந்தி தாத்தா ஹமாசுகள் பாலஸ்தீனர்களை பாதுகாக்க எப்படி உயிரை விடுகிறார்கள் தெரியுமா? சாரி, எப்படியெல்லாம் அவர்கள் உயிரை எடுக்கிறார்கள் தெரியுமா? இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசியதற்காக பொதுமக்கள் மத்தியில் அவர்களை நிறுத்தி துப்பாக்கியால் தலையில் சுட்டு கொண்டு இருக்கிறார்கள். அந்த முழு வீடியோவையும் வெளியிட யூடியூப் அனுமதி தராது. அதனால் அதை வெளியிடவில்லை. 25 பாலஸ்தீனர்களை தேச துரோகி என்று குற்றம் சாட்டி ஒரே நாளில் அவர்களை பப்ளிக்கா கண்ணக்கட்டி பொதுமக்கள் பார்க்கும்படியாக சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். அதில் 2 பெண்களும் உண்டு. பெண்ணுரிமைவாதிகள் கண்ணை மூடிக்கொள்ளவும், இல்லை அவங்க கண்களில் கட்டியிருக்கும் கருப்பு ரிப்பனை அவுக்காமலாவது இருங்கள். இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டால் உனக்கும் இதே கதிதான் என்பதை காட்டி பாலஸ்தீனர்கள் மனதில் அதை பச்சை பசேல் என்று பசுமையாக பதிய வைத்திருக்கிறார்கள். வேற ஒன்றும் இல்லை. அனாதை பாலஸ்தீனர்களுக்கு ஹமாஸை விட்டால் வேறு யார் இருக்கிறார்கள்? பாலஸ்தீனர்களின் காட்ஃபாதர் பின்ன வேறு யார் இருக்கா? அவங்கள விட்டால் யாருமே இல்லை. ஹமாஸுகளுக்கும் பாலஸ்தீனர்களை விட்டால் வேறு மனித கேடயம் எங்கே இருக்கிறது? நியாயமான சிந்தனைகளையோ உண்மையான அறிவையோ அவர்கள் வளர்த்து விடக்கூடாது என்று என்னமா பாடுபட வேண்டியதா இருக்கப்பா. 62,000 பாலஸ்தீனர்கள் செத்ததை பற்றி கவலைப்படாதவர்களா இந்த 25 பேர் இறந்ததை பற்றி கவலைப்பட போகிறார்கள்? ஹமாஸுக்கு எதிராக எந்த நாக்கு பேசினாலும் அந்த நாக்கை கொடூரமாக அறுத்து சித்திரவதை செய்யும் சின்ன புத்தி எங்களுக்கு கிடையாது. ஆளையே க்ளோஸ் பண்ணிடுவோம். உயிரை எடுத்து சொர்க்கம் பார்க்க அனுப்பும் அரியதொரு டிராவல் ஏஜென்சியை நாங்கள் எந்த பிரதி உபகாரமும் எதிர்பார்க்காமல் ஒரு சேவையாக நடத்தி கொண்டு வருகிறோம். அது தெரியுமா? நாங்கள் சும்மா எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று அவர்களை கொல்லவில்லை. நீதி வழுவாத ஹமாஸ் கோர்ட்டில் தீர விசாரித்து குற்றத்தை நிரூபித்து ஹமாஸ் நீதிமான்கள் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் இந்த கொலைகளை பொதுமக்கள் மத்தியில் நாங்கள் செய்துள்ளோம். ரகசியமான ஒரு இடத்தில் வைத்து இதை நிறைவேற்றி இருக்கலாம் இல்லையா என்று நீங்கள் கேட்கலாம். இருக்கிற ஒரே ரகசிய இடத்தில் தான் பிணைய கைதிகளை வச்சிருக்கோமே, அங்க வச்சு இந்த கொலையை நடத்தினா அவங்க பாவம், ஒரு பாவம் அறியாத அவங்க மயங்கிட மாட்டாங்களா? அவர்களை இப்படி கொடுமைப்படுத்த நாங்கள் விரும்பவில்லை. அல்லாஹ் எங்களை அப்படி வளர்க்கவில்லை. மனிதாபிமான அடிப்படையில் பொதுமக்கள் முன்னிலையில் வைத்து நீதி தவறாமல் தண்டனையை நிறைவேற்றினால் அல்லாவும் அகமகிழ்வான். அவங்கிட்ட போய் தேரா மன்னா செப்புவது உடையேன் என்றா சொல்ல முடியும்? ஆராய்ச்சி இல்லாத அரசனே என்று கூவினால் அவனுக்கு எங்க புரிய போகுது? அவனுக்கு தான் தமிழும் தெரியாதே, சிலப்பதிகாரம் சுத்தமாக தெரியாதே. இந்த சமாச்சாரங்களுக்கு நடுவே பொந்துக்குள்ள இருந்து எட்டி பார்த்த அப்பாவி ஹமாஸ் ஹசம் அவனி நயீம் என்ற வட்ட செயலாளரை கொடுங்கோல் மன்னனின் IDF இராணுவம் அநியாயமாக கொன்று போட்டு விட்டது. இதை யாரும் தட்டி கேட்க மாட்டீங்களா? ஹமாஸ் செஞ்சா மட்டும் ஓடி ஓடி வாரீங்க. தினமும் எம்பொட்டு பாடையத்தான் நாங்கள் கட்டுவது. இன்னொரு விஷயம் தெரியுமா? அரபி மொழியில் பி என்ற எழுத்து கூட கிடையாது. பி சவுண்டே கிடையாது. பி ஏபி அந்த பி மட்டும்தான், பி என்ற எழுத்து மட்டும்தான் உள்ளது. பாலஸ்டைன் என்று உச்சரிக்க கூட முடியாதவங்க அவங்க இப்போ பாலஸ்தீனுக்காக குரல் கொடுக்குறாங்க. இதற்கிடையில் இஸ்ரேல் இன்னொரு காரியமும் சத்தம் இல்லாமல் பண்ணி கொண்டு இருக்கிறது. அதற்கு துருக்கி பலத்த எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டு இருக்கிறது. தெற்கு சைப்ரஸ் தீவில் இஸ்ரேலியர்கள் நிலங்களை வாங்கி குவித்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஒரு இஸ்ரேலிய காலனி ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறது. வடக்கு சைப்ரஸை பிடித்து வைத்திருக்கும் துருக்கிக்கு தலைவலி இனிதே இனி ஆரம்பம். வடக்கு சைப்ரஸ் தீவு பகுதியை துருக்கி அது என்னோட நாடு என்று சொன்னாலும் அதை உலகின் எந்த நாடும் அங்கீகரிக்கவில்லை. ஐநாவும் அதை அங்கீகரிக்கவில்லை. துருக்கியுடன் இஸ்ரேல் போர் தொடுக்கும் போது எட்டப்பன் பிடியில் இருக்கும் சைப்ரஸ் மீட்சி என்பது எட்டப்படும். அந்த குட்டி தீவில் ஐநாவின் பஃபர் சோன் உள்ளது. பிரிட்டிஷ் தெக்லியா மிலிட்டரி பேஸ் உள்ளது. அக்ரோட்டோரி பேஸ் என்று சில பகுதிகளை பிரிட்டன் தன் வசம் வைத்துள்ளது. வடக்கு பகுதியை துருக்கி பிடித்து வைத்துள்ளது. இப்படி 4 பேர் பங்கு போட்டு வச்சிருக்கானுங்க. அதையெல்லாம் தட்டி கேட்காத துருக்கி இஸ்ரேலியன் அங்கு நிலம் வாங்கினா மட்டும் பொங்கி எழுவது ஏன்? துருக்கி இஸ்ரேலுடன் இதுவரையில் இருந்த தூதரக உறவையும் வர்த்தக உறவையும் சமீபத்தில் முறித்து கொண்டது. அது உங்களுக்கு தெரிந்திருக்கும். விமானங்கள் துருக்கி வழியாக செல்லக்கூடாது என்று முன்பு கூறியது. ஆனால் துருக்கியின் வான் எல்லையை இஸ்ரேலுக்கு மூடினால் பெரும் வருமான இழப்பை சந்திக்க வேண்டியது வரும். அதனால் அதை நீக்கியது. பிறகு வாலாட்டும் தேசங்களின் வாலை ஓட்ட நறுக்குவதுதான் இஸ்ரேலுக்கு தேவனிட்ட கட்டளை. எனவே துருக்கியின் பொருளாதாரத்துக்கும் பாகிஸ்தானின் பொருளாதாரத்துக்கும் இப்போ ஒரு நீயா நானா போட்டி நடந்து கொண்டு இருக்கிறது. அதில் யார் வீக் என்று தெரிந்துவிடும். முதல்ல அதல பாதாளத்துக்கு பொருளாதாரத்தை கொண்டு செல்வது துருக்கியா பாகிஸ்தானா என்பது தெரிந்துவிடும். சமீபத்தில் மோடி கூட சைப்ரஸ் நாட்டுக்கு சென்று உங்களுக்கு பிரமோஸ் ஏவுகணை வேணுமா அக்னி ஏவுகணை வேண்டுமா என்று கேட்டது துருக்கிக்கு வயிற்றில் புலியை கரைத்தது. துருக்கிக்கு துருத்தி கொண்டிருந்த எல்லாம் சுருங்கி போய்விட்டது. இப்போது துருக்கியின் ட்ரோன்களை சிந்தூர் பொட்டு போரின் போது சுட்டு வீழ்த்திய அவமானம் வேறு துருக்கியின் தொப்பியில் சொருகப்பட்ட ஒரு பறவை இறகு. இப்ப இந்தியாவின் நண்பன் சைப்ரஸ் தீவில் காலடி வைத்தால் இறப்பை கலங்கத்தானே செய்யும் துருக்கிக்கு. சைப்ரஸ் ஹோட்டல்களில் இஸ்ரேலிய உணவு வகைகளுக்கு பலத்த டிமாண்ட் ஏற்பட்டுள்ளது. டூரிஸ்டுகளும் உள்ளூர் மக்களும் விரும்பி அதை சாப்பிட ஆரம்பித்துள்ளார்கள்.
ஒரு காலத்தில் ஒட்டோமன் பேரரசில் ஒரு அங்கமாக இருந்த தீவு அது. பின்ன பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குமா? 1960ஆம் ஆண்டு சுதந்திரம் பெற்ற போது அங்கிருந்த துருக்கி மக்களின் அழிச்சாட்டியத்தை பார்த்து கிரீஸ் நாட்டோடு எங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று இணைய துணிந்தார்கள். பெரியார் ஒருமுறை, நீங்கள் லண்டனில் இருந்து கொண்டாவது தமிழகத்தை ஆளுங்கள், தமிழர்கள் என்ற காட்டுமிராண்டிகளுக்கு நாடாள தெரியாது என்று கேட்ட மாதிரி சைப்ரஸ் வாசிகள் சொல்லவில்லை. ஆனால் துருக்கியர்கள் சைப்ரஸை ரெண்டாக பிரிக்கணும் என்று சொன்னார்கள். இஸ்லாமியனுக்கு தான் சேர்ந்து வாழ பிடிக்காத, அவன் தனியாக போகத்தானே விரும்புவான். இவர்களோட குடிமைப்பிடி சண்டையை பார்த்த கிரீஸ் நாட்டு மிலிட்டரி 1974இல் களத்தில் இறங்கியது. சைப்ரஸை கிரீஸுடன் இணைக்கும் முயற்சியில் இறங்கியது. இரு நாட்டு இணைப்பு என்ன, ரெண்டு ரயில் பெட்டிகளை இணைப்பது போலவா? கிரீஸ் நாட்டு இராணுவம் உள்ளே நுழைந்ததும் துருக்கியர்களுக்கு ஆதரவாக துருக்கி இராணுவமும் உள்ளே இறங்கியது. அவனுக்கு பொறுக்குமா? கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம் ஆனது. 37% நிலத்தை துருக்கி பிடித்து வைத்துக் கொண்டது. தெற்கு பகுதியை கிரீஸ் பிடித்து வைத்துக் கொண்டது. 2 லட்சம் சைப்ரஸ் நாட்டு மக்கள் நாட்டை விட்டு இடம்பெயர்ந்தார்கள். துருக்கி பிடித்த பகுதியில் வாழ்ந்த சைப்ரஸ் நாட்டு மக்களும் தெற்கு சைப்ரஸுக்கு இடம்பெயர்ந்தார்கள். 1983இல் துருக்கி தன்னுடைய விருப்பப்படி வடக்கு சைப்ரஸ் பகுதியை துருக்கியின் ஒரு பகுதியாக அறிவித்தது. ஆனால் எந்த நாடும் அதை இன்று வரை அங்கீகரிக்கவில்லை. ஐநாவும் அங்கீகரிக்கவில்லை. ஏன், ஒரு இஸ்லாமிய நாடு கூட அதை அங்கீகரிக்கவில்லை. இல்லாத பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க தயாராக இருக்கும் ஐரோப்பிய நாடுகள் கூட அதை அங்கீகரிக்கவில்லை. ஆனால் தெற்கு சைப்ரஸ் பகுதியை ஐரோப்பிய யூனியனில் 2004ஆம் வருடம் அவர்கள் சேர்த்து கொண்டார்கள். துருக்கி வடக்கு சைப்ரஸ் பகுதியை தனி நாடாகவாவது அங்கீகரிக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறது. எந்த நாடும் அதற்கு சம்மதிக்கவில்லை. கிரீஸ் நாடோ வடக்கு தெற்கு நாடுகளை ஒன்றாக இணைத்து நிக்கோசியாவை தலைநகராக கொண்டு ஒரே சைப்ரஸ் என்ற நாடாக ஆக்க வேண்டும் என்கிறது. அதற்கான முயற்சியை எடுக்க யாரும் தயாரில்லை. இந்த பிரச்சனைகள் தீர்ந்து போய்விடக்கூடாது என்று 10,000 துருக்கி இராணுவ வீரர்கள் வடக்கு சைப்ரஸில் குடிகொண்டு இருக்கிறார்கள். கிழக்கு பகுதியில் சமீபத்தில் இயற்கை வளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டவுடன் துருக்கி அங்கு எண்ணெய் கிணறுகள் அமைக்க உரிமை கோருகிறது இப்போது. இதனால் பதட்டமான சூழல் ஏற்பட்டு ஐநாவின் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அங்கு பார்டரில் அமர்ந்து டீ பிஸ்கட்டை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறது. ஏன்னா கூடிய சீக்கிரம் அகதிகள் வருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு போடணும்ல, அதுக்காக அவங்க தயாராக இருக்கிறார்கள். இப்படி இருக்கிற நிலையில்தான் இஸ்ரேல் அங்கு நிலங்களை வாங்கி குமித்து கொண்டு இருக்கிறது. இனி விரைவில் நமக்கு நிறைய வீடியோக்கள் போட வேண்டியது வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நீங்களும் எதிர்பார்க்கலாம். நம்ம மேலே இஸ்ரேலுக்கு எவ்வளவு கரிசனம் பார்த்தீங்களா? மீதியை மீண்டும் வந்து சொல்கிறேன் மக்களே. jai hind.